பொருட்கள் எல்லாத்தையும் தூக்கி விட்டெறிகிறான். அவன் என்ன பண்றதுன்னு பதறி ஓடி வர்றான். ஏன்னா அவன் வந்து வேலங்கொன் கோயிலையே மறைய வச்சிருவான், மேஜிக் பண்ணி ஒரு கோபுரத்தை மறைய வச்சிருவான், ஒரு விளக்கு தூணை மறைய வச்சிருவான். அந்த அளவுக்கு மேஜிக் தெரிஞ்சிடும். அவனுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல. இன்னைக்கு சாயங்காலம் நான் மறைய வைக்கிறேன் விளக்கு தூணை அப்படின்னு விளக்கு தூண் முன்னாடி நிக்கிறான். மொத்த மக்களும் திரண்டு நிக்கிறாங்க. அவன் வந்து இப்ப மேஜிக் சொல்லி மறைய வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேஜிக்கை சொல்லி தன்னுடைய சட்டையை அணிந்து கொண்டு அந்த மேஜிக்கை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். விளக்கு தூண் மறையவே இல்லை. என்ன பண்றதுன்னே அவனுக்கு தெரியல. தான் மேஜிக்கில் தோற்று விட்டோம், விவசாயத்திலும் தோற்று விட்டோம் அப்படின்னு கதறி அழ ஆரம்பிக்கிறான். இந்த மேஜிக் நம்மளை விட்டு போயிடுச்சு, இந்த லைஃப் தன்னை விட்டு போயிடுச்சு, தொழில் போயிடுச்சு அப்படின்னு கதறி அழுது ஒரு பழைய இரும்பு கடை வியாபாரியிடம் தன்னுடைய மேஜிக் பொருட்கள் எல்லாத்தையும் கொடுக்குறான். கொடுத்துட்டு ஏதாவது காசு கொடுறா அப்படின்னு கேட்கிறான். சும்மா 200 ரூபா 300 ரூபா ஏதோ காசு கிடைக்குது. கடைசியில மெஜிஷியன் போட்டிருப்பான ஷர்ட், அந்த ஷர்ட்டை அந்த வியாபாரி வாங்கி குலுக்கி பார்க்கறான். குலுக்கி பார்த்தா அதுக்குள்ள வெள்ளி காசுகள் இருக்கு. ஐயா காசு இருக்கு, அதை எடுத்துட்டு சட்டையை கொடுங்க அப்படின்னு. அந்த மெஜிஷியன் வாங்கி அந்த சட்டையில இருக்கிற 16 பாக்கெட்டுக்குள்ள கைகளை உள்ள விட்டு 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 பாக்குறான். எந்த இடத்துலயும் வெள்ளி காசு இல்லை. ஆனா வெறும் அந்த சட்டையை உலுக்கிக்கிட்டே இருக்கிறான். வெள்ளி காசுனுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. இதை கொடுங்க, இதுக்கு ஒரு 500 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு அந்த பழைய வியாபாரி சொல்றான். இல்ல இது கொடுக்க மாட்டேன், இது எனக்கு ஒரு என்னுடைய குரு கத்து கொடுத்தது இந்த பேக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை எடுத்துட்டு அதை குலுக்கிக்கிட்டே இருக்கான். பிச்சைக்காரங்க ஓடி வர்றாங்க, வெள்ளி காசு கீழே விழுந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு என்னமோ தோணுது. மறுபடியும் விளக்கு தூண் பக்கத்துல போய் நிக்கிறான். மறுபடியும் அந்த மெதுவாக அந்த ட்ரெஸ்ஸ போட்டுட்டு அந்த விளக்கு தூணை மறைய வைக்கிற அந்த மேஜிக்கை மெதுவா செய்ய ஆரம்பிக்கிறான். மெதுவாக அந்த விளக்கு தூண் மறைய துவங்குகிறது. அவனுக்கு ஒரு சந்தோஷம் பீரிடுகிறது. அவன் கத்தி கூப்பாடு போட்டுக்கொண்டு தன்னுடைய மருத்துவமனை நோக்கி போகிறான். இப்படி எழுதுறாரு எஸ் ராமகிருஷ்ணன். பகலும் இரவும் புணர்ச்சி பிரியாத நிலை போலொரு மயக்கம் எங்கும் நீண்டு கொண்டிருந்தது. பனிமரங்களை இரும்பு வாகனங்களை கூட நடுங்க செய்யும் இரும்பின் வாசனை கலந்தொரு குளிர்மை அடுக்கு குடியிருப்பில் விழித்தபடி படுத்து கிடந்த சுபத்ரா கண்களை திறக்க சிரமப்பட்டவளாக லங்ஸ் முழுக்க பனி நிரம்பியிருந்தது. உதட்டின் நரம்புகளில் ஊசி முறிவேறும் குளிர்மை தாழாது வெயிலை கொண்டு வாருங்கள் என்று அவள் கூறினார்.
வெயிலை கொண்டு வாருங்கள் என்று முணங்கிக் கொண்டிருந்தால், வெயிலை கொண்டு வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தால், ஒரு தாவரத்தை போல மெதுவாக அவள் மலரத் துவங்கினாள். அந்த குழந்தை வீறிட்டு அழத் துவங்கியது. வெயிலின் கதிர்கள் அந்த குழந்தையின் மீது மெதுவாக படத் துவங்கியது அப்படின்னு இந்த வெயிலை கொண்டு வாருங்கள் தொகுதியில அவர் எழுதினாரு. அப்போதுதான் நண்பர்களே, முதல் முதலாக இந்த வெயில் ஊர்ல பிறந்த பிறகும் வெயிலை பத்தி எனக்கு தெரியாது, அக்கறை இல்லாம தூரத்துல இருக்கிற அந்த பெண்களை போல நானும் பேசிக்கொண்டுதான் இருந்தேன். அப்போதுதான் எனக்கு உள்ளே போய் வெயில் என்னை மொத்தமாக மாற்றியது. வெயில் என் உடம்பின் மீது பட்டது. வெயில் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் எனக்கு வெயில் திரைப்படம் ஓகே ஆயிடுச்சு. ஆனா டைட்டில் வைக்கல. சங்கர் சார்கிட்ட போய் நான் சொல்றேன், அந்த படத்துக்கு டைட்டில் என்னடான்னு கேட்கிறார். சார் பால்ய நதி அப்படின்றார். என்ன நதி, எந்த ஊர்ல ஓடுது அது அப்படின்னாரு. உடனே சார் அது வந்து ஒரு பால்யத்தை சொல்ற நதி. யோ இப்படியே நீ புக்கு படிச்சு கெட்டு போயிட்டு இருந்தேன்னா படம் எப்படி எடுக்கிறது அப்படின்னாரு. அப்புறம் நான் என்னென்னமோ யோசிக்கிறேன், பாசம் யோசிக்கிறேன், ரெண்டு நண்பர்கள் யோசிக்கிறேன், விருதுநகர்னு யோசிக்கிறேன், என்னென்னமோ யோசிக்கிறேன். என்ன யோசிச்சாலும் எனக்கு வந்து அவர் வந்து டைட்டில் ஒத்துக்கவே மாட்டேன்றார். அப்ப நெடுங்குருதிங்கிற நாவல் எஸ் ராமகிருஷ்ணன் எழுதியிருந்தார். நெடுங்குருதி நாவல்ல நீங்க பாத்தீங்கன்னா வெயில் பற்றிய சித்திரங்கள் பல இடங்கள்ல வந்துட்டே இருக்கும். எப்படி வரும்னா, வெயில் காலில் ஏறி முகத்தின் அருகே வரும் வரை அந்த வீட்டில் அவர்கள் உறங்குவார்கள். தெருவில் வெயில் ஒரு பூக்களை போல விரிந்து கிடந்தது. வண்ணத்து பூச்சிகளைப் போல வெயில் விழுதுகளுக்கிடையே அலைந்து கொண்டிருந்தது. வெயில் இலைகளுக்கு ஊடாக ஒரு கரட்டாண்டியை போல பதுங்கி பதுங்கி அவனை எட்டி பார்த்து கொண்டிருந்தது. உனக்கு எப்பதான் கல்யாணம்னு ஒரு சின்ன பையன் ஒரு அப்பாவை பார்த்து கேட்பான். வெயிலும் மழையும் ஒன்னா பேர் அன்னைக்கு தான்டா எனக்கு கல்யாணம் அப்படின்னு ஒரு லைன் எஸ் ராமகிருஷ்ணன் எழுதியிருப்பார்.